ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, டெட் எக்ஸாமுக்கான நம்ம 10th book videos தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம் தமிழ் புக்கில். அதில் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இயல் 6 தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ அதில் இலக்கணம் மற்றும் மொழித்திறன் பயிற்சி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுபோல் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு லெசனுங்க. கண்டிப்பாக அதுலேருந்து 1 or 2 questions வரும். ஓகேங்களா? சரி, நான் ஒரு 40 கொஸ்டின்ஸ் இருக்குது. அப்படியே நீங்கள் ஒரு டெஸ்ட் போல் இதை நீங்கள் வந்து அட்டன் பண்ணுங்க. உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக வந்து இது இருக்கும். ஓகேங்களா? சரி, நம்ம ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. நம் தமிழர்கள் வாழ்வியலை டேஷ் டேஷ் என வகுத்தார்கள். ஸோ நம் தமிழர்கள் வந்து வாழ்வியலை வந்து எப்படி வந்து வகுத்திருக்காங்க? ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் நீங்கள் ஈஸியாக எடுத்துட்டு இருப்பீங்க. அகம் புறம், சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ தமிழர்கள் வந்து வாழ்வியலை அகம் புறம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, இரு பிரிவுகளாக வந்து வகுத்திருப்பாங்க. அடுத்த கொஸ்டின், அகத்திணைகள் எத்தனை? சூப்பர். மொத்த அகத்திணைகள் எத்தனைங்க? 7 தான் வந்து அகத்திணைகள். சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை அப்படின்ற அந்த 7மே வந்து எதில் வரக்கூடியதா இருக்குன்னா அகத்திணையில வரக்கூடியதா இருக்குது. இதுல முதல்ல 5 இருக்கக்கூடியது வந்து அன்பின் ஐந்திணைகள்னு சொல்லுவாங்க, குறிஞ்சியிலிருந்து பாலை வரை. ஓராண்டின் 6 கூறுகளை கூறுவது டேஷ். ஓராண்டோட 6 கூறுகளை வந்து சொல்லக்கூடியது நம்ம எப்படி சொல்றோம்? சூப்பர். ஓராண்டின் 6 கூறுகள் வந்து பெரும்பொழுது அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. ஏதான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓராண்டோட 6 கூறுகள் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பொழுது அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது. இரவு 10 மணி முதல் இரவு 2 மணி வரை. ஸோ இரவு 10 மணியிலிருந்து இரவு 2 மணி வரை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அதாவது ஒரு நாளோட 6 சிறிய கூறுகளை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா சிறுபொழுதுன்னு சொல்லுவாங்க. ஒரு ஆண்டோட 6 கூறுகளை பெரும்பொழுதுன்னு சொல்லுவாங்க. ஒரு நாளோட 6 கூறுகளை வந்து சிறுபொழுதுன்னு சொல்லுவாங்க. அப்படி சிறுபொழுதுல இரவு 10 மணி முதல் 2 மணி வரை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சூப்பர். எப்படி அழைக்கப்படுதுங்க? யாமம். சீதாங்க இதுக்கான ஆன்சர். இரவு 10ல இருந்து இரவு 2 மணி வரை யாமம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அழைக்கப்படக்கூடியதா இருக்கு. ஸோ நண்பகல், நண்பகல் அப்படின்னா காலை 10 மணிலிருந்து மதியம் 2 மணி வரை. ஏற்பாடு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா மதியம் 2 மணிலிருந்து ஈவினிங் 6 மணி வரை. வைகறை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இரவு 2 மணி, விடியற்காலை 2 மணிலிருந்து காலை 6 மணி வரை வைகறை. அடுத்து பொறுத்துக. ஸோ இது உங்களுக்கு நானே ஷார்ட்கட், ஷார்ட்ஸ் வீடியோவில் ஷார்ட்கட் போட்டிருப்பேன். அந்த ஷார்ட்கட் நீங்கள் ஞாபகம் வச்சிருந்தீங்கன்னா இதுக்கான ஆன்சர் நீங்கள் வந்து ரொம்ப வேகமாக எடுத்துருவீங்க. ஓகேங்களா? சரிங்க.
சூப்பர், பொருத்தலாம் பாருங்க. நான் ஏற்கனவே உங்களுக்கு வந்து அந்த ஷார்ட்கட் சொல்லியிருப்பேன். ஸோ இளமையா இருக்கிறவர் முதுமையா ஆயிடுறாரு, அதனால அவர் என்ன பண்றாங்க, குளிருதுன்னு சொல்றாரு அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். இளமையா இருக்கிறவர் முதுமையா ஆயிடுறாரு, குளிருதுன்னு சொல்றாரு, அதனால கார்ல கூட்டின்னு போறாங்க, முன்னாலையும் பனி பெய்யுது பின்னாலையும் பனி பெய்யுதுன்னு சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? ஸோ அதை வச்சு சித்திரை வைகாசி, ஆனி ஆடி, ஆவணி புரட்டாசி, ஐப்பசி கார்த்திகை, மார்கழி தை, மாசி பங்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருப்போம், அதை வச்சு பிரிச்சு சொல்லியிருப்போம் உங்களை. ஸோ அதன் அடிப்படை நம்ம பிரிச்சு பார்ப்போம். கார்காலம், கார்காலம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆவணி புரட்டாசி, எங்க இருக்கு பாருங்க 2. குளிர்காலம், குளிர்காலம் அப்படின்றது ஐப்பசி கார்த்திகை, அப்போ 1. இளவேநீர் காலம், இளவேநீர் காலம் அப்படின்றது சித்திரை வைகாசி, அப்போ 3. முதுவேநீர் காலம், முதுவேநீர் காலம் வந்து பார்த்தீங்கன்னா ஆனி ஆடி, அப்போ 2 1 3 4 எங்க இருக்கு பாருங்க, பியில் இருக்கு பாருங்க. பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். எல் கூட்டல் பாடு என்பதில் எல் என்பதன் பொருள். ஸோ இந்த கொஸ்டின் இப்போ வந்து எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்ல. எல் கூட்டல் பாடு என்பதில் எல் என்பதன் பொருள் யாது? சூப்பர். எல்னா எதை குறிக்குதுங்க? ஞாயிறை குறிக்கக்கூடியது. ஏதா அதுக்கான ஆன்சர். எல்னா வந்து ஞாயிறு, பாடு அப்படின்னா தான் வந்து மறையும் நேரம். அப்போ பாடு அப்படின்னா மறையும் நேரம், எல்னா ஞாயிறு. பாலையின் பெரும்பொழுதுகளில் பொருந்தாதது எது? ஸோ பாலைக்கு வரக்கூடிய பெரும்பொழுதுகள்ல பொருந்தாதது எது? ஸோ பாலையை பொறுத்தவரையிலும் இளவேனில், முதுவேனில், பின்பனி இது மூணுமே பாலையோட பெரும்பொழுதுகள். ஸோ அப்போ கார்காலம் அப்படின்றது இதில் பொருந்தாது. அப்போ டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா கார்காலம் அப்படின்றது முல்லைத்திணைக்கு உரியது. அடுத்து தவறானது எது? ஸோ இங்க சிறுபொழுதுகள், ஒவ்வொரு திணைகளுக்கும் அதுக்கான சிறப்புழுதுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல எது பொருந்தாம இருக்கு, தவறா இருக்குன்னு பார்த்துடுங்க. ஓகே, நீங்க நேரம் எடுத்துட்டு இருப்பீங்க. குறிஞ்சி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா யாமம், கரெக்டு தான். முல்லை, முல்லைனா வந்து மாலை, இதுவும் கரெக்டு தான். மருதம், மருதம் அப்படின்னா வைகரை வரணுங்க. ஏற்பாடு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நெய்தலுக்குரியது. ஸோ நெய்தலுக்குரிய சிறுபொழுது தான் வந்து ஏற்பாடு. ஓகேங்களா? மருதம்னா வந்து வைகரை வரணும். அப்போ சீதா அங்கே தவறா இருக்கு. அப்போ சீதா இதுக்கான ஆன்சர். பாலை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நண்பகல், இது கரெக்டு தான். அடுத்து ஒரு நிலத்தின் தெய்வம், மக்கள், தொழில், விலங்கு இவையெல்லாம் டேஷ் என அழைக்கப்படுகின்றன. ஒரு நிலத்தோட தெய்வம், மக்கள், தொழில், விலங்கு இதெல்லாம் வந்து எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? சூப்பர். எப்படி அழைக்கப்படுது? கருப்பொருள் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. ஒரு நிலத்தோட அங்க இருக்கக்கூடிய தெய்வம் என்ன, அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன, மக்கள் என்ன தொழில் செய்யறாங்க, அங்க என்னென்ன விலங்குகள்லாம் இருக்கு, இதை பத்தி படிக்கக்கூடியது வந்து கருப்பொருள் அப்படின்னு சொல்றாங்க. வருணன் என் நிலத்திற்குரியவர்? ஸோ வருணன் வந்து எந்த நிலத்திற்குரிய தெய்வம்? சூப்பர். வருணன் வந்து எந்த நிலத்திற்குரியவர்? நெய்தல் நிலத்திற்குரிய தெய்வம் தான் வருணன். அப்ப டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஏன்னா குறிஞ்சிக்கு வந்து முருகன் வருவாரு, முல்லைக்கு வந்து திருமால் வருவாரு, மருதத்துக்கு வந்து இந்திரன் வருவாரு, பாலைக்கு வந்து கொற்றவை வருவாரு, நெய்தலுக்கு தான் வருணன் வருவாரு. நெய்தல் நிலத்துடன் தொடர்பற்றது எது? ஸோ இங்க பாருங்க, கொடுக்கப்பட்டதுல நெய்தல் நிலத்தோட தொடர்பு இல்லாம இருக்கிறது எது?
சூப்பர். சேர்பன், பரதன், பரத்தியர் இது மூணுமே நெய்தல் நிலத்தில் வாழக்கூடிய மக்களுங்க. ஓகேங்களா? ஏன்னா எய்னர் அப்படின்றது பாலை நிலத்தில் வாழக்கூடியவர்கள். அப்ப அதான் பொருந்தாது. அப்ப சீதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து சென்னல் வெண்ணல் ஆகியவை எந்நிலத்திற்கு உரியது? சென்னல் வெண்ணல் ஆகியவை எந்நிலத்திற்கு உரியது? சூப்பர். சென்னல் வெண்ணல் எந்நிலத்திற்குரியது அப்படின்னா மருத நிலத்திற்குரியது. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சென்னலும் வெண்ணலும் மருத நிலத்திற்குரிய அந்த உணவு வகைகள் தான். குறிஞ்சி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். குறிஞ்சியை பொறுத்தவரையிலும் மலைநெல் திணை வரக்கூடியதா இருக்கும். முல்லையை பொறுத்தவரையிலும் வரகு சாமை வரும். நெய்தலை பொறுத்தவரையிலும் மீன் உப்பு வரும். பாலையை பொறுத்தவரையிலும் சூறையாடக்கூடிய பொருட்கள் வரும். எருமை நீர்நாய் ஆகியவை எந்நிலத்திற்குரியவை? எருமை நீர்நாய் ஆகியவை எந்நிலத்திற்குரியது? சூப்பர். எருமை நீர்நாய் எந்நிலத்திற்குரியதுங்க? மருத நிலத்திற்குரியது. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சரி, ஏன்னா குறிஞ்சிக்கு வந்து புலி, கரடி, சிங்கம் இது மூணு வரும். முல்லைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முயல், மான், புலி இது வரக்கூடியதா இருக்கும். எருமை நீர்நாய் வந்து மருதத்திணைக்கும். நெய்தலுக்கு வந்து முதலையும் சுறாவும் வரக்கூடியதா இருக்கும். பாலை வந்து வலியிழந்த யானை வரக்கூடியதா இருக்கும். அடுத்து தவறானது எது? ரொம்ப முக்கியமானதுங்க. இதுல இருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க ஆல்ரெடி பூல இருந்து. ஸோ அந்தந்த திணைக்குரிய பூ அதுல எது தவறா இருக்குன்னு பார்த்து ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். ஓகே, நீங்க நேரம் ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. குறிஞ்சி. ஓகேங்களா? ஸோ குறிஞ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறிஞ்சிப்பூ மற்றும் காந்தல் வரணும். அப்ப ஏவே இங்க தவறா இருக்குங்க. அப்ப ஏதா வந்து இதுக்கான ஆன்சர். குறிஞ்சினா என்ன வந்திருக்கணும்? குறிஞ்சிப்பூ அல்லது காந்தல் வந்திருக்கணும். ஸோ முல்லை தோன்றி ரெண்டுமே முல்லைப்பூ கூறியது. அப்ப ஏதா வந்து இங்க தவறா இருக்கு. மருதம் வந்து செங்கழுநீர் தாமரை வரும், கரெக்ட் தான். நெய்தல் வந்து பார்த்தீங்கன்னா தாழை மற்றும் நெய்தல் பூ வரும். குரவம் பாதிரி வந்து பாலைக்குரியது, இதுவும் கரெக்ட் தான். அப்போ ஏதா இங்க தவறா இருக்கு. குறிஞ்சிக்கு வந்து குறிஞ்சி மற்றும் காந்தல் வந்திருக்கணும். அடுத்து பொறுத்துக. ஸோ இங்க பொருத்தி எடுங்க பார்க்கலாம். ஸோ அங்களுடைய மரங்கள் ஒவ்வொரு திணையில இருக்கக்கூடிய அந்த மரங்கள் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு, அதை பொருத்தி எடுங்க. சூப்பர். நம்ம பார்க்கலாம் பாருங்க. குறிஞ்சி, குறிஞ்சிக்கான மரங்கள் வந்து அகில் மற்றும் வேங்கை. அப்ப வேங்கை கொடுக்கப்பட்டிருக்கு, அப்ப 2. முல்லைக்கான மரங்கள் வந்து பாத்தீங்கன்னா முல்லைப்பூக்கு என்னென்ன மரங்கள் வரும்? கொன்றை மற்றும் காயா. அப்போ காயா கொடுக்கப்பட்டிருக்கு, அப்போ 1. மருதம், மருதத்துக்கான அந்த நிலங்கள் என்னென்ன வருங்க? காஞ்சி மற்றும் மருதம். அப்ப காஞ்சி கொடுக்கப்பட்டிருக்கு, அப்ப 3. நெய்தல், நெய்தலுக்கான மரங்கள் என்னென்ன வரும்? புன்னை மற்றும் நாழல். அப்ப 4. ஓகேங்களா? அப்ப 2 1 3 4 எங்க இருக்கு? பில இருக்கு பாருங்க. அப்ப பி தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இது பாலையா இருந்தா இலுப்பையும் பாலை மரமும் வரும். அடுத்து பொருந்தாதது எது? ஸோ இங்க இருக்கக்கூடிய அந்த பறவைகள், அந்தந்த திணைக்குரிய பறவைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல எது பொருந்தாம இருக்குன்னு பார்த்தா ஆன்சர் எடுங்க.
சூப்பர், நீங்க நிறைய ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க, பார்க்கலாம் பாருங்க. குறிஞ்சி. ஸோ குறிஞ்சி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கிளி மற்றும் மயில் வரும். அப்ப கரெக்ட் தான். முல்லை, முல்லைக்கு வந்து என்னென்ன வரும்னா காட்டுக்கோழி மற்றும் மயில் வரும். அப்ப காட்டுக்கோழி கரெக்ட் தான். மருதம், மருதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாரை நீர்க்கோழி அன்னம் வரணுங்க. அப்ப இங்க தவறா இருக்குது. கடற்காகம் அப்படின்றது நெய்தலுக்குரிய பறவை. ஏன்னா கடல்னு வந்தாலே நெய்தலை குறிக்கக்கூடியது. மருதம் அப்படின்னா நாரை நீர்க்கோழி அன்னம் வரணும். அப்ப சீதா வந்து இதுக்கான ஆன்சர். பாலைனா பருந்து கரெக்ட் தான். குறும்பு என்னும் ஊர் எத்தனைக்கு உரியது? ஸோ குறும்பு, அதாவது ஒவ்வொரு திணைக்குரிய அந்த ஊர் பகுதிகள் தான் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல குறும்பு அப்படின்ற ஊர் வந்து எந்த திணைக்கு உரியது? சூப்பர். குறும்பு அப்படின்ற ஊர் வந்து எந்த திணைக்கு உரியது அப்படின்னா பாலை திணைக்கு உரியதுங்க. அப்ப டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஏன்னா குறிஞ்சிக்கான ஊர் சிறுகுடி அப்படின்னு சொல்லுவாங்க. முல்லை வந்து பார்த்தீங்கன்னா பாடி சேரி அப்படின்னு சொல்லுவாங்க. மருதம் வந்து பேரூர் மூதூர் அப்படின்னு அழைக்கப்படும். நெய்தல் வந்து பட்டினம் பாக்கம். ஓகேங்களா? குறும்பு வந்து பாலைக்கு. இதில் தவறானது எது? ஸோ அங்க இருக்கக்கூடிய நீர், அங்க என்னென்ன நீர் இருக்கோ அந்த நீர் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. தவறான கண்டிப்பா இந்த பாக்ஸ்ல இருந்து ஒரு கொஸ்டின் கண்டிப்பா இருக்குதுங்க. ஸோ நல்லா படிச்சுக்கோங்க. அதனால தான் நான் ஒன்னொருத்துல இருந்து கொஸ்டின் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ நம்ம ஆன்சர் பார்க்கலாம் பாருங்க. குறிஞ்சினா அருவி நீர் சுனை நீர் வரும். அப்போ இது கரெக்ட் தான். முல்லை, முல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா காட்டாறு, இதுவும் கரெக்ட் தான். மருதம், மருதம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா மனைக்கிணறு பொய்கை வரணுங்க. மனைக்கிணறு பொய்கை தான் மருதை. ஓர்கழி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நெய்தலுக்குரியது. அப்போ இங்க சி தான் தவறா இருக்கு. அப்போ சி தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ மனைக்கிணறு, மனைக்கிணறு அப்படின்னா மருதல், மருதம். மணற்கிணறு அப்படின்னா நெய்தல். இது நீங்க இந்த வேர்டு நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். சின்ன வேர்டு தான். மனைக்கிணறு, மனை, மனைன்னு வந்தா வீட்டு மனை ஞாபகம் வச்சுக்கோங்க, மருத நிலம். மணர் அப்படின்னா கடல் மணர்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மணற்கிணறுன்னு வந்தா நெய்தல். ஓகேங்களா? ஸோ பாலை அப்படின்னா கிணறு, வற்றிய சுனை கிணறு, இது கரெக்ட் தான். அப்ப இங்க சி தான் தவறா இருக்கு. அடுத்து பறை. ஸோ ஒவ்வொரு திணையில இருக்கக்கூடிய அந்த பறைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல எது தவறா இருக்குன்னு பார்த்தா ஆன்சர் எடுங்க. சூப்பர். ஸோ நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. குறிஞ்சினா தொண்டகப்பறை கரெக்ட் தான். முல்லை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஏறுகோட்பறை, இதுவும் கரெக்ட் தான். மருதம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா மணமுழா மற்றும் நெல்லெரிகிணை, மணமுழா மற்றும் நெல்லெரிகிணை வந்து மருதத்துக்குரியது கரெக்ட் தான். பாலை வந்து பார்த்தீங்கன்னா துடிப்பறை வரணும். ஏன்னா நெல்லெரிக்கிணை வந்து மருதத்துக்குரியது. அப்போ துடிப்பறை வந்து பாலைக்கு வரணும். அப்போ டி தான் தவறா இருக்கு. டி தான் அதுக்கான ஆன்சர். நெய்தலுக்கு வந்து மீன்கோட்பறை வரும். விளரியாழ் எத்திணைக்கு உரியது? ஸோ விளரியாழ் எத்திணைக்கு உரியது? ஸோ யாழை பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த விளரியாழ் மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா நெய்தலுக்குரியதான் வந்து விளரியாழ். மீதி எல்லாமே குறிஞ்சியாய், முல்லையாழ், மருதையாழ், பாலையாழ்னு அந்த திணைகளோட பெயர்லேயே வந்துடும். ஸோ விளரி மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா மாறுபட்டு வரும். நெய்தலுக்கு தான் விளரியாழ் உரியது. அப்போ சீதா இதுக்கான ஆன்சர். பஞ்சுரப்பன் எத்தனைக்கு உரியது?
பஞ்சுரப்பன். ஸோ பண்ணை பொறுத்தவரையிலும் நீங்க வந்து ரெண்டு விஷயத்தை மட்டும் தான் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ ஏன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா செவ்வழிப்பண், பஞ்சுரப்பண், இப்போ குறிஞ்சிப்பண், முல்லைப்பண், மருதப்பண் அதெல்லாம் திணை பேராக கூட சேர்ந்து வந்துடும். செவ்வழிப்பண் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நெய்தல் திணைக்குரியது. நமக்கு கேட்டுக்கிறது பஞ்சுரப்பண். பஞ்சுரப்பண் அப்படின்றது பாலைத்திணைக்குரியது. அப்போ டி தான் இதுக்கான ஆன்சர். குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள் எவை? குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள் எவை? சூப்பர். இதுக்கான ஆன்சர் நீங்க வேகமா எடுத்துட்டு இருப்பீங்க. ஏன்னா குளிர்காலம், முன்பனிக்காலம் குறிஞ்சிக்கு வரக்கூடியதா இருக்கும். அதே போல மருதத்துக்கும் நெய்தலுக்கும் 6 பெரும்பொழுதுகளும் வரக்கூடியதாக வந்து இருக்கும். அப்போ குறிஞ்சி, மருதம், நெய்தல் எங்க இருக்கு பாருங்க, சீல இருக்கு பாருங்க. அப்ப சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், ஒயிலாட்டத்தில் இருவரிசையில் நின்று ஆடுகின்றனர். இத்தொடரின் செயபாட்டு வினை தொடர் எது? ஸோ ஒயிலாட்டத்துல இருவரிசையில் நின்று ஆடுகின்றனர். இத்தொடரின் செயபாட்டு வினை தொடர் எது? சூப்பர். ஒயிலாட்டம் இருவரிசையில் நின்று ஆடப்படுகிறது. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஒயிலாட்டம் வந்து இருவரிசையில் நின்று ஆடப்படுகிறது. அடுத்து, மலர்கள் தரையில் நழுவும் எப்போது? மலர்கள் வந்து எப்போ வந்து தரையில வந்து நழுவக்கூடியதாக இருக்கும்? சூப்பர். எப்பங்க? தளர பிணைத்தால். பி தாங்க இதுக்கான ஆன்சர். மலர்களை நீங்க தளர பிணைச்சிங்க அப்படின்னா அப்ப என்ன பண்ணுமா? அது வந்து தரையில வந்து நழுவக்கூடியதாக இருக்கும். கரகாட்டத்தை கும்பாட்டம் என்றும் குடக்கூத்து என்றும் கூறுவர். இத்தொடருக்கான வினா எது? ஸோ கரகாட்டத்தை கும்பாட்டம் அல்லது குடக்கூத்துன்னு சொல்லுவாங்க. இத்தொடருக்கு நீங்க வினா வந்து எப்படி எடுக்கலாம்? சரியான வினா எது? சூப்பர். கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை? டி தாங்க இதுக்கான ஆன்சர். கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை? ஏன்னா அதில் புக் பேக் கொஸ்டின்ஸ், அதனால நான் உங்களுக்கு வேகமா ஆன்சர் சொல்லிட்டு இருக்கேன். கோசல நாட்டில் கொடை இல்லாத காரணம் என்ன? சரி, ஏன் வந்து கோசல நாட்டில் வந்து கொடையே இருக்கிறது இல்லை அப்படின்னா அங்க வறுமையே இருக்கிறது இல்லை. வறுமை இருந்தால் தானே கொடை இருக்கும். அப்ப டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அங்க கொடை இல்லை, வறுமை இல்லை. அடுத்து 27வது கேள்வி, காற்றில் விளைந்த வரகில் சமைத்த உணவு மழைக்கால மாலையில் உண்ணேன். இத்தொடர் எத்திணைக்கு உரியது? காற்றில் விளைந்த வரகு. ஸோ வரகு எத்தனைக்கு உரியது? முல்லைத்திணைக்கு உரியது. மழைக்காலம், மழைக்காலம் எத்தனைக்கு உரியது? கார்காலம், அதுவும் முல்லைத்திணைக்கு உரியது. மாலை, மாலை வந்து எத்தனைக்குரிய சிறுபொழுது? அதுவும் முல்லைத்திணைக்குரியது. அப்ப எல்லாமே எதை குறிக்குது? முல்லைத்திணையை தான் குறிக்குது. அப்ப பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். டேஷ் பூச்செடியை பார்த்தவாறே பரதவர் கடலுக்கு சென்றனர். எந்த பூச்செடியை பார்த்தவாறே பரதவர் வந்து கடலுக்கு போனாங்க அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஸோ அப்போ பரதவர் அப்படின்னும் போதே உங்களுக்கு புரிஞ்சு போச்சு. பரதவர்னா யாரை குறிக்குதுங்க? பரதவர் ஸோ பரதவர், பரதவர்ன்ற பேர் நம்மளுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கும். யாரு பரதவர்? பரதவர்னா நெய்தல் திணைக்குரியவர். சேர்ப்பன், பரதன், பரதியார் வந்து நெய்தல் திணைக்குரியவங்க. அப்ப நெய்தல் திணைக்குரியவங்க வந்து பார்த்தோன்னா எந்த பூவை பார்த்துன்னு போக வாய்ப்பு இருக்குது? அப்ப நெய்தல் திணைக்குரிய பூ எதுன்னு பார்க்கணும். அப்ப நெய்தல் திணைக்குரிய பூ எது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தாழை மற்றும் நெய்தல். அப்ப எங்க இருக்கு பாருங்க, சீல் இருக்கு பாருங்க. அப்ப தாழை. எங்கு எழுந்தருளில் உள்ள முருகன் குழந்தையாக அணிந்திருக்கும் செங்கிரை ஆடுவது முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழில் குறிப்பிடப்படுகிறது. ஸோ முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ்ல என்ன பண்ணிருப்பாங்க, இந்த செங்கிரை பருவத்துல குழந்தை ஆடுவதை வந்து கொடுத்திருப்பாங்க. எங்க இருக்கக்கூடிய முருகன் அப்படின்னா வைத்தியநாதபுரி முருகன். அப்ப சீதா இதுக்கான ஆன்சர், வைத்தியநாதபுரியோட முருகன். சந்த கவிதையில் சிறந்தவன் யார்? சந்த கவிதையில் சிறந்தவன் யார்? சூப்பர். யாருங்க சந்த கவிதையில் சிறந்தவன் வந்து கம்பன். ஏதா வந்து இதுக்கான ஆன்சர். ஒரு தனி சொற்றொடரில் ஒரு எழுவாயோ அல்லது பல எழுவாய்களோ இருந்து கொண்டு டேஷ் அமையும். ஸோ ஒரு தனி சொற்றொடர்ல ஒரு எழுவாயோ அப்படின்னா பல எழுவாய்களோ இருந்து எதை கொண்டு அது முடியக்கூடியதா வந்து இருக்கும் அப்படின்னா ஒரு பயனளியை கொண்டு முடியக்கூடியதா தான் வந்து ஒரு தனி சொற்றொடர் வந்து காணப்படும். பொருந்தா இணை எது? சூப்பர். இதுல எது பொருந்தாம இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்க. ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. தாள், தாள் அப்படின்னா வந்து நாக்கு. அதான் நம்மளுக்கு அகராதியை காண்க அப்படின்னு புக்ல கொடுத்துருப்பாங்க. தாள் அப்படின்னா வந்து நாக்கு. எஸ், கரெக்ட் தான். உழுவை, உழுவை அப்படின்னா வந்து புலி, கரெக்ட் தான். அகவுதல், அகவுதல் அப்படின்னா வந்து அழைத்தல் அப்படின்னு வரணுங்க. அகவுதல் அப்படின்னா அழைத்தல்னு வரணும். அப்ப சீதாங்க தவறா இருக்கு. ஏன்னா ஏந்தொழில், ஏந்தொழில் அப்படின்னா தான் வந்து மிக்க அழகு. ஏந்தொழில் அப்படின்னா தான் வந்து மிக்க அழகுன்னு வரணும். ஏன் தெழில், ஏன் தெழில் அப்படின்னா மிக்க அழகுன்னு வரணும். அனிமை அப்படின்னா சமீபம், இது கரெக்ட் தான். அப்போ சீதாங்க தவறா இருக்கு. சீதா அதுக்கான ஆன்சர். அடுத்து கூற்றை கவனி. ஸோ பாருங்க, 3 நூல்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கான ஆன்சர் என்ன வரும்னு பார்த்து எடுங்க பார்க்கலாம். நூல், நூலாசிரியர். சூப்பர். என்ன நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. தேன்மழை அப்படின்னா சுரதா, கரெக்ட் தான். திருக்குறள் நீதி இலக்கியம் திருநாவுக்கரசு. திருக்குறள் நீதி இலக்கியம் திருநாவுக்கரசு. நாட்டார் கலைகள் அப்படின்னா ஆக்கா பெருமாள். நாட்டார் கலைகள் அப்படின்னா ஆக்கா பெருமாள். அப்ப எல்லாமே இங்க சரியா இருக்கிறதுனால டி தான் இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரி. பொருந்தா இணை எது? ஸோ கலைச்சொற்கள்ல இருந்து இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல எது பொருந்தாம இருக்குன்னு பார்த்து எடுங்க பார்க்கலாம்.
சூப்பர். நீங்கள் ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. அஸ்தட்டிக்ஸ். அஸ்தட்டிக்ஸ் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அழகியல் அல்லது முருகியல்னு சொல்லுவாங்க. கரெக்டு தான். ஆர்டிஃபேக்ட்ஸ் அப்படின்னா கலை படைப்புகள்னு வரணுங்க. ஓகேங்களா? ஆர்டிஃபேக்ட்ஸ் அப்படின்னா கலை படைப்புகள்னு வரணும். ஏன்னா அழகியல் முருகியல் ரெண்டுமே எதை குறிக்கக்கூடியது? அஸ்தட்டிக்ஸை குறிக்கக்கூடியது தான். அப்போ பி தான் வந்து இங்கே தவறா இருக்கு. டெர்மினாலஜி அப்படின்னா கலைச்சொல், மித் அப்படின்னா தொன்மம். இது எல்லாமே வந்து கரெக்டு தான். அடுத்து 35வது கேள்வி, திருக்குறள். நம்மளுக்கு இதுக்கப்புறம் திருக்குறள் கொடுத்துருப்பாங்க. அந்த திருக்குறள்ல அணி இருக்கக்கூடிய திருக்குறள் மட்டும் நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? ஏன்னா நம்மளுக்கு இலக்கண பகுதியில் மட்டும் நம்மளுக்கு சிலபஸ் கொடுத்துருந்தால அதை மட்டும் நான் உங்களுக்கு தனியாக கொடுத்துருப்பேன். பொருளல்ல வழி பொருளாக செய்யும் பொருளல்ல தெல்ல பொருள், இதில் பயின்று வரக்கூடிய அணி எது? பொருளல்ல வரை பொருளாக செய்யும் பொருளல்ல தில்லை பொருள், இதில் பயின்று வரக்கூடிய அணி எது? சூப்பர். இதுல என்ன திருக்குறள், இதுல என்ன அணி பயின்று வருதுங்க? சொல் பின்வரு பிழையணி. சொல் பின்வரு நிலையணி தான் இதுல பயின்று வருது. சீதா இதுக்கான ஆன்சர். குன்றேறி ஏனை போர் கண்டற்றால் தன்கொய்த்தான் ருண்டாகச் செய்வான் வினை, இக்குறட்பாவில் பயின்று வரக்கூடிய அணி எது? குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன்கைத்தான் ருண்டாகச் செய்வான் வினை. சூப்பர். என்ன நீங்க ஓமை அணி தான் அதுல பயின்று வருது. ஏதா வந்து இதுக்கான ஆன்சர். இன்மையின் இன்னாதியனின் இன்மையின் இன்யாதேனின் இன்மையின் இன்மையே இன்னாதது, இக்குறட்பாவில் பயின்று வரக்கூடிய அணி எது? இன்மையின் இன்னாதியனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. ஒருவருக்கு வறுமை போன்ற துன்பம் தருவது எதுனா அது வறுமை தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. இதுல சொற்பொருள் பின்வரு நிலையணி. ஓகேங்களா? ஸோ அந்த இன்மை இன்மை அப்படின்ற வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி திரும்பி வந்து சொல்லும் பொருளும் வந்து திரும்பி திரும்ப பொருள் கொடுத்துரும். அந்த சொற்பொருள் பின்வரு நிலையணி. தேவர் அணையர் கயவர் அவரும் தான் மேவன செய்துள்களான். இக்குறப்பா நிறைய டைம் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இது பார்த்தோன்னே நிறைய பேருக்கு தெரிஞ்சிடும். வஞ்ச புகழ்ச்சி அணி தான் அதில் வந்து பயின்று வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ தேவர்களை கயவர்களை போல வந்து பண்றது, வஞ்சித்து அப்புறம் புகழ்ற போல இருக்கும் வஞ்ச புகழ்ச்சி அணி. சொல்ல பயன்படுவர் சான்றோர் கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ், இதில் பயின்று வரும் அணி எது? ஸோ ஒருவர் வந்து தான் குறைய சொல்வதை கேட்ட உடனே உதவி செய்வார். நம்ம கிட்ட இருக்கிற இதுவை சேர்ந்தா உதவி செய்வாங்க. ஆனால் சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, கரும்பு போல நீங்க பேஞ்சினா கூட ஹெல்ப் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருப்பாரு. ஸோ அப்போ இதில் சொல்ல பயன்படுவோர் சான்றோர் கரும்பு போல். ஸோ போல் அப்படின்ற உருவு வந்து வெளிப்படையாக வந்திருக்கு. அப்போ ஓமை அணி தான் அதில் பயின்று வந்திருக்கு. ஏதா இதுக்கான ஆன்சர். அடுத்து தஞ்சம் எளியர் பகைக்கு இவ்வடியில் தேமா என்னும் வாய்ப்பாட்டுடன் தொடர்புடையது எது? தஞ்சம் எளியர் பகைக்கு. இதுல தேமா அப்படின்ற வாய்ப்பாடு. ஸோ தஞ்சம் எடுத்தீங்க அப்படின்னா அதை பிரிச்சிங்கன்னா ஒரு குறில் ஒரு ஒற்று, ஒரு குறில் ஒரு ஒற்று வரதுனால நேர் நேர் வரும். அப்ப நேர் நேர் தேமா. அப்ப தஞ்சம் அப்படின்றதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஸோ நீங்க எளியரை பிரிச்சிங்க அப்படின்னா நிறை நேர் வருங்க. ஏன்னா இரு குறில் ஒரு குறில் ஒற்று வந்திருக்கும். அப்போ நிறை நேர் வரும். அப்போ இது வந்து புளிமால வரக்கூடியதா இருக்கும். பகைக்கு பிரிச்சிங்க அப்படின்னா பகையில வந்து நிறை நேர் வரும். அது சேம் தான், நிறை நேர், அதுவும் புளிமா தான் வரும். அப்ப தேமா வந்து தஞ்சம் தான். அப்ப ஏதா வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமாக நம்ம புக் பேக் கொஸ்டின்ஸும் அப்புறம் வந்து இலக்கணம் மொழித்திறன் பயிற்சி உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஸோ நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. மேக்ஸிமம் வந்து இன்னைக்கு நாளைக்கோட 10th book வந்து உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துருவேன். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். Bye bye.